கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருபியோ நமஹ. April 15ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வவசு மாதம் சித்திரை மேஷ மாதம் இரண்டாம் நாள், கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை, கிருஷ்ணபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது வசந்த ரிது, அயனம் உத்தராயணம். சூரியோதயம் காலை 5:56, சூரியாஸ்தமனம் மாலை 6:22. திதி கிருஷ்ணபக்ஷ த்விதியை காலை 10:55 வரை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் விசாகம் காலை 3:10 வரை, அதன் பின்னர் அனுஷம். யோகம் சித்தி இரவு 11:32 வரை, அதன் பின்னர் வியதிபாதம். கரணம் கரசை காலை 10:55 வரை, அதன் பின்னர் வனசை காலை 12:08 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் செவ்வாய்க்கிழமை மங்களவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:47 முதல் 5:56 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:22 முதல் 7:31 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:44 முதல் 12:33 வரை. அமிர்த காலம் மாலை 5:16 முதல் 7:04 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:22 முதல் 5:10 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:21 முதல் 6:44 வரை. சூரிய ராசி சூரியன் மேஷ ராசியில், சந்திர ராசி April 15 இரவு 8:27 வரை துலாம், அதன் பின்னர் விருச்சிகம். நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 வரை, மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45 முதல் 2:45 வரை, இரவு 7:30 முதல் 8:30 வரை.
ராகு காலம் பகல் 3:13 முதல் 4:45 வரை. யமகண்டம் காலை 9:04 முதல் 10:36 வரை. குளிகை பகல் 12:08 முதல் 1:41 வரை. செவ்வாய்க்கிழமை சுபகோரை காலை 10:30 முதல் 11 வரை, பகல் 12 முதல் 1 வரை, பிறகு 4:30 முதல் 6 வரை, இரவு 7 முதல் 8 வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் சிகிச்சை செய்ய, ஆயுதம் செய்ய மற்றும் எந்திரம் ஸ்தாபிக்க.